இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது நம்ம எல்லாருடைய லைஃப்லயுமே ஒரு முக்கியமான விஷயமா தாங்க இருக்கு. இன்னைக்கு நம்ம Tata AIA Smart Value Income Plan பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பிளான் மூலியமா நமக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். 12 இயர்ஸ் பிரீமியம், அதாவது நீங்க 12 வருஷத்துக்கு பே பண்ண போறீங்க. இயர்லி இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா 1 lakh ருபீஸ்ங்க. நான் சொன்ன மாதிரி 12 வருஷத்துக்கு பே பண்ண போறோம். இன்கம் ஸ்டார்ட், எப்போ உங்களுக்கு இன்கம் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஃபர்ஸ்ட் வருஷம் பிரீமியம் கட்டுறீங்க இல்லையா, அந்த பிரீமியம் கட்டின தேர்ட் டேவே உங்களுக்கு வந்து எவ்வளவு வந்து இன்கம் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 40,000 ருபீஸ் கிடைக்கும். உங்க அக்கௌண்ட்ல டிரான்ஸ்ஃபர் ஆயிடுங்க. இந்த 40,000 ருபீஸ் எவ்வளோ இயர்ஸ்க்கு கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 100 இயர்ஸ்க்கு கிடைக்கும். அதாவது 100 வருஷத்துக்கு உங்களுக்கு இயர்லி வந்துட்டு 40,000 ருபீஸ் உங்களுக்கு இன்கம் வந்துட்டு வந்துட்டே இருக்கும். இன்சூரன்ஸ் கவரேஜ் எவ்வளோ அப்படின்னு பாத்தீங்கன்னா 11 லேக்ஸ்ல இருந்து 14 லேக்ஸ் வரைக்கும் உங்களுக்கு இன்சூரன்ஸ் கவரேஜா கிடைக்குங்க. இன்கேஸ் ஏதாவது ப்ராப்ளம் ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்துல இந்த இன்சூரன்ஸ் கவரேஜ் அமௌண்ட் பாத்தீங்கன்னா நம்மளுடைய நாமினிக்கு சென்ட் ஆயிடுங்க. 25 to 30 வருஷத்துல நம்மளோட டோட்டலா பெனிஃபிட் எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 1 crore above கிடைக்குங்க. நம்ம டோட்டலா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது 12 லேக்ஸ் தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம். பட் நமக்கு ரிட்டர்னா எவ்வளவு பாத்தீங்கன்னா multiple crores plus full life security கிடைக்குங்க. ஒரு குடும்பத்துக்கே பெஸ்டான பிளான்னா இந்த பிளான் இருக்குங்க. சோ குடும்பத்தோட தலைவன் பாத்தீங்க அப்படின்னா இயர்லி ஒரு 10 லேக்ஸ் வந்து பிரீமியம் பே பண்றாங்க அப்படின்னா அவங்க அக்கௌண்ட்ல தேர்ட் டே எவ்வளவு டெபாசிட் ஆகும்னு பாத்தீங்கன்னா 3,68,000 டெபாசிட் ஆகுங்க. 3,68,000 டெபாசிட் ஆகும். லைஃப் இன்சூரன்ஸ் எவ்வளவு கவரேஜ் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 1,20,00,000 ரூபாய் கவரேஜ் ஆகுங்க. அடுத்தது அவங்களுக்கு வந்துட்டு இந்த 3 லேக்ஸ் சொன்னோம் இல்லையா, இந்த அமௌண்ட்டை வந்துட்டு அப்படியே எடுத்து அவங்க ஒய்ஃப் பேர்ல நம்ம டெபாசிட் பண்ணும்போது, ஸோ ரவுண்ட் ஃபிகரா நீங்க ஒரு 3,50,000 நீங்க டெபாசிட் பண்றீங்க அப்படின்னா அந்த தேர்ட் டே அவங்க அக்கௌண்ட்ல எவ்வளவு ஏறும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 1,27,190 ரூபாய் சம்திங் வந்து அக்கௌண்ட்ல வந்துட்டு டெபாசிட் ஆகும். இது லைஃப் இன்சூரன்ஸ் கவரேஜ் எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா 42 லேக்ஸ்க்கு ஆகுங்க. அடுத்தது இந்த அமௌண்ட்டை தேர்ட் அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகுது இல்லைங்களா, அந்த அமௌண்ட்டை எடுத்து ஸோ அவங்களோட குழந்தைங்க பேர்ல, அவங்க பொண்ணு பேர்லயோ இல்ல பையன் பேர்லயோ டெபாசிட் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த தேர்ட் டே அவங்களுக்கு எவ்வளவு அக்கௌண்ட்ல டெபாசிட் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 43,056 rupees something deposit ஆகுங்க. ஸோ இதோட லைஃப் இன்சூரன்ஸ் கவரேஜ் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா 14,40,000 ஆகுங்க. ஸோ நம்ம டோட்டலா வருஷத்துக்கு எவ்வளவு பிரீமியம் பண்ண போறோம் அப்படின்னா 1,20,00,000 ரூபாய் பே பண்ண போறோங்க. ஸோ இயர்லி இன்கமா உங்களுக்கு எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னா 5,38,246 ரூபாய் சம்திங் கிடைக்கும். இதை நீங்க 12ஆல வந்துட்டு டிவைட் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 44,853 ரூபாய் நான் ஸ்டாப் இன்கம்மா மந்த்லி இன்கம்மா கிடைக்கும். இது 100 இயர்ஸ்க்கு கிடைக்குங்க. ஸோ இந்த பிளான் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த பிளான் பத்தி உங்களுக்கு ஃபர்தர் டீடைல்ஸ் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், நீங்க கால் பண்ணி பேசிக்கோங்க.